இந்த பாப்பாவோட எல்லா மந்த்லி birthday க்கும் நம்மகிட்ட தான் கேக் வாங்குவாங்க. இப்போ தான் ரீசெண்டாக வந்து சிக்ஸ் மந்த்துக்கு வந்து கேக் வாங்கியிருந்தாங்க. ஆனால் நான் இன்னுமே வந்து ஃபோர் அண்ட் ஃபிஃப்த் மந்த்துக்குள்ளே கேக் ஆர்டர் வீடியோ எதுவுமே வந்து போஸ்ட் பண்ணாமே வச்சிருந்தேன். சரி, அப்போ இன்னைக்கு போஸ்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கேக் வீடியோவும் எடுத்துட்டு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் பார்க்குறது ஃபோர் மந்த் birthday க்குள்ள கேக் வீடியோ தான். இது வந்து அவங்க ரெஃபரன்ஸ் பிக் அனுப்பிட்டாங்க. ஆனால் அவங்க அனுப்புன பிக்கில் வந்து மேலே வந்து மூணு ஸ்டார் தான் இருந்து, இது வந்து ஃபோர் மந்த்துங்கிறனால என்கிட்ட வந்து நாலு ஸ்டார் வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரி எல்சா தீம்ல வந்து கேக் ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஒன் பை த்ரீங்கிற டாப்பர் கிடைக்குமான்னு கேட்டாங்க. ஆனால் அது வந்து எனக்கு இங்கே அவைலபிளாக இல்லை. அதனால நான் வந்து அதை பிரிண்ட் அவுட்லேயே எடுத்து வந்து கேக்கில் ப்ளேஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா வந்து ஃபைவ் மந்த் birthday க்குள்ள கேக்கு. அவங்க வந்து இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்க. பெரிய டிசைன் இல்லை, மேலே ஒரு ஃபைவ்ங்கிற நம்பர் மட்டும் தான் எழுதி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி எல்லா மந்த்லி birthday க்குமே அவங்க வந்து ரசமலாய் ஃப்ளேவர் தான் சூஸ் பண்ணுவாங்க. அவங்க ரசமலாய் கேக் ரொம்ப பிடிக்கும் போல. ஃபைனலாக இந்த ரெண்டு கேக்கோட லுக்கும் இப்படி தான் இருந்துச்சு. இந்த ரெண்டு கேக்கும் பிடிச்சிருந்துன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க.